ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.
நமசிவாயம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை அன்பு பக்தர்களே, அன்பு நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. ஐந்து நிமிடத்தில், ஏன்னா இப்போ எல்லாரும் ஷார்ட்ஸ் போடுறாங்க, ஒரு நிமிஷத்தில் போடுறாங்க, அதையே மூணு நிமிஷமாக கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஒரு ராசி பலனை சொல்லணும் அப்படின்னு சொல்லி, நான் கார்த்திகை மாதம் நாம் எப்பொழுதுமே தனியாக பதிவுகள் போடுவது உண்டு. கொஞ்சம் நேரமின்மை காரணமாக நிறைய ஒர்க்காக இருந்துட்டு நிறைய பரிகாரங்கள் வெளியூர்லாம் போனதால் ஐந்தே நிமிடத்தில் கார்த்திகை மாத ராசி பலன்கள் உங்கள் ராசிக்கு என்ன சொல்லுது? கார்த்திகை மாதத்தை பொறுத்தவரையில் இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்திருக்கிறார். இது எல்லாருக்கும் ஒரு சிறப்பு. கார்த்திகை மாதம் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்திருக்கிறார். இது ஒரு தனி சிறப்பு. இயல்பு நிலைக்கு சனி பகவான் வந்திருக்கிறார். சார், ஒம்பது கிரகத்தில் முக்கியமானவர் யாருன்னு கேட்டீங்கன்னா ஆயுள் காரகன் அவர் தான், அல்லது வந்து ஆரோக்கியக்காரகன் அவர் தான், தலையெழுத்தை தீர்மானிக்கக்கூடியவர் அவர் தான், வேலை வாய்ப்புகள் தரக்கூடியவர் அவர் தான், தொழில் அமைப்புகளை சிறப்பாக செய்யக்கூடியவர், தொழிலை அமைச்சு கொடுக்கக்கூடியவர் அவர் தான், வருமானம் தடையில்லாமல் எந்த காரியத்துக்கும் தடை போடாமல் இருக்கணும்னா அவருக்கும் காரணகர்த்தா அவர் தான், ஜெயிக்கணும்னா அவருடைய அனுமதி வேணும். அப்போது ஒரு மனிதனுக்கு எந்த நன்மை நடைபெற வேண்டும் என்று சொன்னாலும் அதுக்கு சனி பகவான் வந்து வழிவிடணும். அவர் வழி விட்டாதான் உங்களுக்கு நல்லதே நடக்கும். உங்களுக்குன்னு இல்லைங்க, எல்லாருக்கும். அது புல் பூண்டு பூச்சியானாலும் சரிதான், பறவையானாலும் சரிதான், சனி பகவான் வழி விடுவாரேயானால் எந்த உயிரும் உய்வு பெறும். அப்போ அப்பேற்பட்ட சனி பகவான் இந்த கார்த்திகை மாசத்துல என்ன இருக்காருங்க, வக்ர நிவர்த்தி அடைந்திருக்கிறார். வக்ர நிவர்த்தினா என்னன்னா, அவர் வந்து கொஞ்சம் நார்மல் பொசிஷனுக்கு, இயல்பு நிலைக்கு வந்திருக்கிறார். இத்தனை நாள் அவர் இயல்பு நிலையில இல்லை. அப்போ இந்த கார்த்திகை மாசத்தை பொறுத்தவரையில ரெண்டு விஷயம். முதல்ல சூரிய பகவான் தனக்கு கேந்திரஸ்தானமாக இருக்கக்கூடிய நாலாம் பாவத்தில் இருக்கிறார். சூரியன் விருச்சக ராசியில் இருக்கிறாருங்க. அதே போல சனி பகவான் கும்பராசியில் சூரியனுக்கு கேந்திரம் வாங்கியிருக்கிறார். பாருங்க, அந்த சனிக்கு கேந்திரம் குரு வாங்கியிருக்கிறாருங்க. புரியுதா? அந்த சனி பகவானுக்கு நாலாவது வீட்டில் யார் இருக்காருங்க? குரு பகவான் அமைந்திருக்கிறார். அந்த குரு வக்ரகதியில் இருக்கிறார். அப்போ மூன்று அந்த மூன்று கிரகங்கள் கேந்திரஸ்தானத்தில் இருக்கின்றன. அதே போல் மூணு கிரகம் திரிகோணத்தில் இருக்குது. செவ்வாய், ராகு, கேது இவங்க மூணு பேரும் திரிகோண தொடர்பில் இருக்கிறார்கள். அப்போ இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்தவரையில் அபரிமிதமான ஒரு வளர்ச்சி உங்களுக்கு காத்திருக்கிறது. உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை அன்பர்களே, அபரிமிதமான ஒரு வளர்ச்சி, நல்ல யோகங்கள் நிறைந்த மாதமாகவும் நினைத்த காரியத்தை எல்லாம் சாதிக்கக்கூடிய வாய்ப்புகளையும் இந்த மாதம் உங்களுக்கு பெற்றுத்தருகிறது. நிறைய அன்பர்கள் நிறைய கஷ்டத்தில் இருக்கிறீங்க, எனக்கு தெரியும். உங்களுடைய கஷ்டங்கள், அதாவது குடும்ப கஷ்டமாக இருக்கலாம், குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வெளியில் வந்திருக்கலாம், சொத்து பிரச்சனைகள் இருக்கலாம், வரவேண்டிய பணங்காசுகள் இருக்கலாம், நிறைய ப்ராப்ளம்ஸ். ஸோ அந்த கஷ்ட நஷ்டங்களிலிருந்து நீங்கள் நீங்கி, கஷ்டங்கள் நீங்கி வெற்றி என்னும் பெரிய அந்த ஓப்பன் கிரவுண்டுக்கு வரப்போகிறீங்க. ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலை இந்த கார்த்திகை மாதம் நிலவுகிறது. மெயினாக இந்த ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கக்கூடியவங்க, ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸ் இருக்கக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்குமே கூட ஒரு நன்மை. ஒரு நல்ல மருத்துவம் அமையலை, ஒரு நல்ல டாக்டர்ஸ் அமையலை, சி இந்த மாதிரியான ப்ராப்ளம் இருக்குமே ஆனால் இவற்றிலிருந்து கூட உங்களுக்கு விடுதலை ஏற்பட்டு அற்புதமான முறையில் நல்ல யோகங்கள் அமைகிறது எனதருமை அன்பு நேயர்களே. சரி வாருங்க, ஒரு ஒரு ராசிக்கும் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது, இந்த கார்த்திகை மாதம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்குக, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகெல்லாம். எல்லாமல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய மீனாட்சி அம்பிகா சமேத சுந்தரேஸ்வர பெருமானுடைய திருவடிகளை வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமி நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசியை பொறுத்தவரையில் இந்த மாதம் கார்த்திகை மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது. சிறப்பான மாதமாக அமைகிறது. துலாம் ராசிக்கு நல்ல யோகமான காலம். உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் ராசிக்கு முதல் இரண்டாவது கேந்திரமாக இருக்கக்கூடிய மகர ராசியில் அமைந்திருக்கிறார். பாருங்க, எவ்வளோ சிறப்பு பாருங்க. துலாம் ராசி அன்பர்களே, இந்த கார்த்திகை மாதம் நல்ல பணவரவு தனவரவு நிறைந்த மாதமாகவும் பல வம்பு வழக்குகளிலே நீங்கள் வெற்றி பெறக்கூடிய மாதமாகவும் அமையப்போகுது.
ரொம்ப நாளாக ஒரு வம்பு வழக்கு நடந்துருக்கு, ஏதோ ஒரு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு சார், இப்போ போய் நீங்கள் ஜெயிச்சுட்டு வந்துடுவீங்க. வெற்றி பெறக்கூடிய மாதம். ஒரு வம்பு வழக்காக இருக்கலாம், ஒரு என்கொயரியாக இருக்கலாம், அல்லது ஒரு டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகளாக இருக்கலாம், வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய ரிப்போர்ட்ஸாக இருக்கலாம், புரியுதுங்களா? இல்லை வேறு எதுனா கேஸ், கோர்ட்டு கேஸாக இருக்கலாம், சிறை தண்டனைகளாக இருக்கலாம், எதுவோ ஒரு வம்பு வழக்கு இருக்குது, அசட் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், ஃபேமிலி ரிலேட்டடாக இருக்கலாம், ஃபேமிலி சப்ஜெக்ட் கணவன் மனைவி சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், அப்போ வந்து அசட் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம். ஒரு வம்பு வழக்கு இருக்குன்னு வச்சுப்போமே. இப்போ போயிட்டு அழகாக கார்த்திகை மாதம் போயிட்டு நல்லா தைரியமாக போராடுவீங்க. தைரியம் அதிகரிக்கும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, துலாம் ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் இரண்டாவது கேந்திரத்தில் அமைந்து சார் உங்களுக்கு இரண்டுக்கும் ஏழுக்கும் உடைய செவ்வாயோடு தொடர்பை ஏற்படுத்தி கொள்கிறார். ரெண்டு ஏழு அசுபஸ்தானம் தான், இல்லைன்னு சொல்லலை. அவர் தாங்க நீச்சமாயிட்டாரே, அவர் அசுபர் தான். அவர் அசுபராக இருந்தாலும் அவர் அசுபராக இருந்தாலும் அவர் வந்து என்ன பண்ண நீச்சமாயிட்டாரு. அப்போ நிச்சயமாக போராடி ஜெயிக்கக்கூடிய, போராடுவீங்க, கஷ்டப்படுவீங்க. நிச்சயமாக நீங்கள் ஜாபாக இருந்தாலும் பிஸ்னஸாக இருந்தாலும் அதில் என்ன கஷ்ட நஷ்டங்கள் இருந்தாலும் ஜெயிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. கவலை வேண்டாம் துலாம் ராசி அன்பர்களே. பொதுவாக பணவரவு தனவரவு அதிகரிக்கும், பணங்காசுகள் சிறப்பானதாக இருக்கும். அம்மா வீட்டிலேருந்து வர வேண்டிய பைசாவாக இருக்கலாம், அல்லது மாமனார் வீட்டிலேருந்து வர வேண்டிய பைசா, மாமியார் வீட்டிலேருந்து வர வேண்டிய பைசா, இதெல்லாம் தன வரவுகள் சிறப்பானதாக. பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்வு கிடைக்கும். குறிப்பாக துலாம் ராசி அன்பர்களே, பிஸ்னஸில் இருக்கக்கூடிய லாஸ், அந்த அந்த லேபர்ஸாக இருக்கலாம், திருட்டுக்களாக இருக்கலாம், இதெல்லாம் கண்டுபிடிச்சி நீங்கள் அந்த ஓட்டையெல்லாம் அடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். பிஸ்னஸில், கடையில் ஏதேனும் தவறுகள் நடந்திருக்கலாம், அல்லது ஒரு சில செய்வினை கோளாறுகள், மறைமுகமான பிரச்சனைகள், மந்திர மாந்திரீக தோஷங்கள் இருக்கும். இதெல்லாம் இப்போ கிளியராக வீடு சுத்தமாக போகுதுன்னு அர்த்தம். செவ்வாய் ராகு தொடர்பு, புரியுதுங்களா? அதுவும் சுக்கிரன் செவ்வாய் தொடர்புன்னு சொல்லும்போது நிச்சயமாக அது மறைமுகமான பிரச்சனைகள், எதிரிகளால் வந்த பிரச்சனைகள், எதிரிகளால் வந்த பிரச்சனைகள் இருக்குமே. ஆனால் அந்த பிரச்சனைகள் எல்லாம் விலகி, அதான் சொல்லிட்டே ஒரே வரையில் அந்த செய்வினை கோளா கோளாறுகள், மந்திர மாந்திரிக தோஷங்கள், மறைமுகமான பிரச்சனைகள், இடதோஷங்கள், இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் விலகி வெற்றி பெறக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது துலாம் ராசி அன்பர்களே. அதே போல் ராகு செவ்வாய் ராகு தொடர்பு என்பது பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கும், நோய் நொடிகள் இருக்குமே ஆனால், தொடர்ந்து வீட்டில் ஒருத்தர் ஹெல்த் இஷ்யூஸ் ஜுரம் வந்துகிட்டே இருக்குது, அல்லது ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் படுத்துக்கிட்டே இருக்குது சாமி, தேவையில்லாத அந்த ஜுரங்கள் வந்துக்கிட்டே இருக்குது, அந்த மாதிரி உடல்நிலை ஆரோக்கிய குறைவுகள் இருக்குமே ஆனால், அது வயசானவங்களாக இருக்கலாம், சின்ன பசங்களாக இருக்கலாம், மிடில் ஏஜாக இருக்கலாம், நோய் நொடிகள் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் உடல் உபாதைகள் விலகும், ஆயுள் பாவம் அதிகரிக்கும். பொதுவாகவே துலாம் ராசி அன்பர்களே, இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு தைரியம் அதிகரிக்கக்கூடிய மாதமாக அமைகிறது. அதே போல் பிரயாணங்கள் மேற்கொள்ள வேண்டிய வாய்ப்புகள் ஏற்படும். ஆன்மீக பிரயாணமாக இருக்கலாம், இல்லை வெளியூர் போக வேண்டியது, வெளிநாடு போகிறது, பிரயாணங்கள் மேற்கொள்ள வேண்டியதாக அதிகமானதாக இருக்கும் துலாம் ராசி அன்பர்களே. அதே போல் கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் விலகும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், பதவி போட்டிகள், மெயினாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள். இந்த கடனை நாம் எப்படிப்பா அடைக்கிறது, அதுதான் உங்களுக்கு இருக்கக்கூடிய ப்ராப்ளம். ஸோ கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த கடன் பிரச்சனைகள் விலகும், அதை அடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். கவலை வேண்டாம் துலாம் ராசி அன்பர்களே. ஸோ இதுதான் துலாம் ராசி அன்பர்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸ். இது போக உங்களுடைய எக்ஸ்ட்ரா கொஸ்டின்ஸ் இருக்குமே ஆனால், எனக்கு இது நீங்கள் சொல்லவே இல்லையே சாமி அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்களே ஆனால் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் துலாம் ராசி அன்பர்களே. கட் பண்ணுங்க சார். சாப்பிடலாமா?